தலைப்பு: மகன். ஆழ்ந்த வருத்தத்துடன் அழுது கொண்டே அந்தச் சிறுவன் தன் தாய்க்கு இறுதிச் சடங்குகளைச் செய்தான். தன்னை மகனென்று அழைக்கும் சித்தார்த்தனை அவன் குழப்பத்துடனும் கூச்சத்துடனும் கண்டான். சித்தார்த்தன் அவனை வசுதேவனின் குடிலிலேயே தங்கிக் கொள்ள அழைத்தான். அந்தச் சிறுவனோ பல நாட்களாக ஒன்றுமே பேசாமல் அமைதியாக அந்த மேட்டிலேயே உட்கார்ந்திருந்தான். சாப்பிடவில்லை, நிமிர்ந்து பார்க்கவில்லை, யாரோடும் மனம் விட்டு பேசவும் இல்லை. தன் இழப்பை மறுப்பின் மூலம் எதிர்கொள்ள முயன்றான் அவன். சித்தார்த்தன் அவனை அவன் விருப்பம் போல விட்டுவிட்டான். அவனுடைய வருத்தம் அவனுக்கு புரிந்தது. தான் அந்த சிறுவனுக்கு ஓர் அந்நியன்தான் என்றும் அவனால் திடீரென்று தன்னை தந்தையாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவன் புரிந்து கொண்டான். நாட்கள் செல்லச் செல்ல அவனுக்கும் அந்த சிறுவன் அதிக செல்லம் கொடுத்து வளர்க்கப்பட்டிருக்கிறான் என்றும் புரிந்தது. இப்படி வளர்ந்த ஒருவனால் திடீரென்று இரண்டு முதியவர்களுடன் ஒரு குடிலில் எளிமையாக வாழ முடியாது என்று சித்தார்த்தன் உணர்ந்தான். அவன் சிறுவனை கட்டாயப்படுத்தவில்லை. முடிந்த அளவுக்கு அந்த சிறுவனுக்கு பணிவிடைகள் செய்தான். அவனுக்கு அங்கு உள்ளதிலேயே சிறந்த உணவை கொடுத்தான். பொறுமையின் மூலமும் தோழமையின் மூலமும் அச்சிறுவனின் நம்பிக்கையை பெறலாம் என்று எண்ணினான். தன் மகன் தனக்கு கிடைத்ததே பெரிய செல்வம் என்று சித்தார்த்தன் நினைத்தான். ஆனால் நாளாக நாளாக அந்த சிறுவன் வருத்தத்திலிருந்து வெளியே வரவே இல்லை. ஓர் அந்நியனாகவே அவர்களுடன் வாழ்ந்து வந்தான். எதற்கெடுத்தாலும் அடம் பிடித்தான். எந்த வேலையும் செய்ய மாட்டேன் என்றான். பெரியவர்களை மதிக்காமல் இருந்தான். வசுதேவனின் மரங்களிலிருந்து பழங்களை திருடினான். அப்போதுதான் சித்தார்த்தனுக்கு தன் மகனின் வரவு ஒரு சுமையாக தெரிந்தது. ஆனாலும் மகனோடு சேர்ந்து வருத்தப்பட்டு வாழும் வாழ்க்கை மகனை பிரிந்து மகிழ்ச்சியாக இருக்கும் வாழ்க்கையை விட மேலென்று நினைத்தான். சிறுவன் குடிலில் தங்கியிருப்பதால் முதியவர்கள் இருவரும் தங்கள் வேலைகளை பிரித்து கொண்ட கொண்டனர். வசுதேவன் பரிசல் ஓட்டும் வேலையை முழுவதும் எடுத்துக் கொண்டான். சித்தார்த்தன் மகனுக்கு பணிவிடைகள் செய்து கொண்டு அவனுடனேயே குடிலில் இருந்தான். வசுதேவனின் அறிவுரை பல மாதங்களாகவே சித்தார்த்தன் என்றாவது ஒரு நாள் தன் மகன் தன் அன்பை புரிந்து கொள்வான் என்று காத்திருந்தான்.
இதை வசுதேவனும் மௌனமாக பார்த்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் இளைய சித்தார்த்தன் மீண்டும் ஒரு முறை அத்து மீறி நடந்து குடிலில் இருந்த பாத்திரங்களை போட்டு உடைத்த போது வசுதேவன் தன் நண்பனை அன்று மாலை தனியே அழைத்துச் சென்று பேசினான். என்னை மன்னித்துக்கொள், உன் நண்பன் என்ற முறையில் சொல்கிறேன். நீ உன்னை மிகவும் வருத்திக் கொள்கிறாய். உன் மகன் உன்னையும் என்னையும் வருத்துகிறான். அந்த சிறு பறவை வேறு வானத்தில் பறந்து பழகியிருக்கிறது. அதற்கு இது கூட ஆகாது. அவன் உன்னைப் போல பணத்தையும் இன்பங்களையும் வெறுத்து நகரத்தை விட்டு வரவில்லை. அவனின் விருப்பத்துக்கு எதிராக நகரத்தை விட்டு வெளியேறியிருக்கிறான். நான் பலமுறை இந்த நதியை கேட்டுவிட்டேன். அது நம் முட்டாள்தனத்தைக் கண்டு சிரிப்பாய்த்து சிரிக்கிறது. நீர் நீரோடு சேர்வது போல இளமை இளமையோடு சேரத் துடிக்கிறது. உன் மகனுக்கு இது சரியான இடமல்ல. நீயும் கூட இந்த நதியிடம் கேட்டுப் பாரேன் என்றான் வசுதேவன். அதை கேட்டு மேலும் குழம்பிய சித்தார்த்தன் வசுதேவனின் சுருக்கம் விழுந்த முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான். அந்த சுருக்கங்களினூடே அமைதியான ஒரு மகிழ்ச்சி இருந்தது. கொஞ்சம் கூச்சத்துடனே, ஆனால் நான் எப்படி அவனை பிரிய முடியும்? எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் கொடு. பொறுமையாலும் அன்பாலும் அவனின் நம்பிக்கையை பெற நான் போராடிக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் இந்த நதியும் கூட அவனிடம் பேசும். அவன் இங்கே வந்திருப்பது அவனின் விதிதானே என்றான். வசுதேவன் மேலும் பிரகாசமாய் புன்னகைத்தான். ஆம், அவன் இங்கு வந்து சேர்ந்ததும் விதிக்கப்பட்டதுதான். ஆனால் உனக்கும் எனக்கும் அதன் பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எந்த பாதையில் செல்ல வேண்டும், என்னென்ன வருத்தங்களை அனுபவிக்க வேண்டும் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதென்று தெரியுமா? அவனுடைய சோகம் சிறியதன்று. அவன் வாழ்வின் மேல் நிறைய பற்றுள்ளவனாக இருக்கிறான். அவனை போன்றவர்கள் இன்னும் நிறைய சோதனைகளுக்குள்ளாவார்கள். இன்னும் நிறைய பாவங்களின் சுமைகளை ஏற்றிக் கொள்வார்கள். நீ உன் மகனை வளர்க்கும் அதிகாரத்தை உன் கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறாயா? நீ அவனை கட்டாயப்படுத்துகிறாயா? அடிக்கிறாயா? தண்டிக்கிறாயா? இல்லவே இல்லை. அதெப்படி முடியும் வசுதேவா? நான் நினைத்தேன் நீ அவனை கட்டாயப்படுத்தவில்லை, தண்டிக்கவில்லை. அன்பு அதிகாரத்தை விட சக்தி வாய்ந்தது என்று நீ அறிவாய். பாறைகளை விட நீருக்கு சக்தி அதிகம், வீரத்தை விட அன்புக்கு வலிமை அதிகம். உன்னை நான் பாராட்டுகிறேன். ஆனால் அவனை தண்டிக்கவில்லை, கட்டாயப்படுத்தவில்லை என்று நீ நினைத்து நினைத்து கொண்டிருப்பது சரிதானா? அவனை நீ உன் அன்பினால் கட்டி போடுகிறாய் போடுகிறாயே. நாளுக்கு நாள் உன் பொறுமையால் அவனுக்குள் ஒரு தாழ்வு மனப்பான்மையை விதைக்கிறாயே.
அரிசியை கூட ஆடம்பரமாக நினைத்து வாழைப்பழங்களை தின்று உயிர் வாழும் இரண்டு கிழவர்களுடன் அவனை வாழ உன் அன்பினால் அவனை கட்டாயப்படுத்துகிறாயே. நம் மனங்கள் அவனுடையதை விட முழுவதும் வேறான திசையில் அல்லவா செல்கின்றன. உன் நடத்தையெல்லாம் அவனுக்கு தண்டனைதானே. சித்தார்த்தன் மேலும் குழம்பி தலை குனிந்தான். இப்போது நான் என்ன செய்வது? அவனை நகரத்துக்கு அழைத்துச் செல். அவன் வாழ்ந்த வீட்டுக்கு அழைத்துச் செல். அங்கே அவனுடைய வேலையாட்கள் இருப்பார்கள். அவர்களிடம் அவனை ஒப்படைத்து விடு. பிறகு அவனை ஒரு குருவிடம் அழைத்துச் செல். அவனுக்கு இப்போது போதனைகள் பெரிதாக தேவைப்படாது. இருந்தாலும் அங்கே அவனை ஒத்த வயதுடைய வாலிபர்களும் பெண்களும் இருப்பார்கள். அதுதான் அவனின் உலகம். இது உனக்கு தோன்றவே இல்லையா? சித்தார்த்தன் அமைதியாகச் சொன்னான். நான் நினைத்ததை நீ சொல்லிவிட்டாய். நானும் அடிக்கடி நினைப்பேன். ஆனால் இரக்கமே இல்லாத அவனை எப்படி இந்த உலகிற்கு அனுப்பி வைப்பது? அவன் பேராசைக்கு அடிமையாகி இன்பத்திலும் அதிகாரத்திலும் தொலைந்து நான் செய்த அனைத்து தவறுகளையும் செய்து சம்சாரத்தில் மூழ்கி விடுவானே. வசுதேவன் புன்னகையோடு அவன் தோளைத் தொட்டு, இதை நீ இந்த நதியிடமே கேட்டுப் பாரேன் நண்பா. அது சிரிப்பதை நீயும் கேட்பாய். உன் மகன் இந்த தவறுகளையெல்லாம் செய்து விடாமல் தடுப்பதற்காகத்தான் நீ அந்த தவறுகளைச் செய்தாயா? உன் மகனை நீ எப்படி சம்சாரத்திலிருந்து தடுக்க முடியும்? போதனையாலா, வழிபாட்டினாலா, தண்டனையாலா? இதே இடத்தில் நீ எனக்கு சொன்ன பிராமண மகன் சித்தார்த்தனின் பெரிய கதையை நீ மறந்து விட்டாயா? சம்சாரத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் பேராசையிலிருந்தும் முட்டாள்தனத்திலிருந்தும் சமணன் சித்தார்த்தனை யார் தடுத்தார்கள்? அவன் தந்தையின் இறை வழிபாடும் அவன் குருவின் போதனையும் அவனின் சொந்த ஞானமும் அவனுடைய தேடலுமே கூட அவனை தடுக்க முடியவில்லையே. தன் வாழ்க்கையை தன் விருப்பம் போல வாழ்ந்து பாவங்களை சம்பாதித்து அந்த கசப்பு மருந்தை தின்று தெளிவடைவதிலிருந்து தன் சொந்த தந்தையும் குருவுமே கூட அவனை தடுக்க முடியவில்லையே. இப்படி தன் பாதையை தானே தேர்ந்தெடுப்பதிலிருந்து யார்தான் யாரை தடுக்க முடியும் என்று நினைக்கிறாய்? நீ உன் மகன் மேல் வைத்திருக்கும் அன்பும் அக்கறையும் அவனை இந்த பாவங்களிலிருந்து கரையேற்றி விடுமா? அவனுக்காக நீ பத்து பிறவிகள் எடுத்தாலும் அவனுடைய சொந்த கணக்கிலிருந்து நீ ஒரு சிறு துளி பாவத்தை கூட ஏற்றுக்கொள்ளமே கொள்ளலாக முடியாது.
வசுதேவன் இதற்கு முன்பு இவ்வளவு பேசியதே கிடையாது. சித்தார்த்தன் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு குழப்பத்துடனேயே குடிலுக்குள் சென்றான். அவனால் அன்று நீண்ட நேரம் உறங்க முடியவில்லை. தான் ஏற்கனவே நினைக்காத எதையும் வசுதேவன் சொல்லிவிடவில்லை. ஆனால் இந்த புரிதலின்படி அவனால் நடந்து கொள்ள முடியவில்லை. அதைவிட அவனுக்கு மகன் மேலிருந்த அன்பும் அக்கறையும் அவனை இழந்துவிடக் கூடாது என்ற பயமும் பெரிதாக இருந்தன. இதற்கு முன்பு இந்த அளவுக்கு முட்டாள்தனமாக எவர் மேலாவது அன்பு செலுத்தி இருக்கிறானா? அந்த அன்பினால் மகிழ்ச்சியை விட வருத்தம்தான் அதிகமாக மிஞ்சும் என்று தெரிந்தும் இதற்கு முன் எப்போதாவது அவன் இப்படி இருந்திருக்கிறானா? அன்பின் வேதனை. சித்தார்த்தன் தன் நண்பனின் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவனுக்கு தன் மகனை இழக்கச் சம்மதமில்லை. சிறுவன் தன்னை அவமதித்தாலும் வேலை ஏவினாலும் அவன் ஒன்றும் பேசாமல் பொறுத்து கொண்டான், காத்திருந்தான். பொறுமையின் மௌன போராட்டமும் அன்பின் வாய்மூடிய பரிதவிப்பும் அங்கே தினமும் நடக்கும் கதையானது. வசுதேவனும் அதற்கு மேல் ஒன்றும் பேசாமல் மௌனமாகவும் பொறுமையாகவும் பரிவாகவும் இருந்தான். அவர்கள் இருவரும் பொறுமையின் கரை கண்டவர்கள். உங்களால் காதலிக்க முடியாது. அவனும் அதை ஒத்துக்கொண்டு தன்னை நட்சத்திரம் என்றும் சிறு பிள்ளைகளைப் போல காதலிக்கும் மக்களை உதிரும் இலைகள் என்றும் அவர்களை இகழ்வது போல ஒப்பிட்டான். அதே போலவே இதுவரை அவன் தன்னை மறந்து தன்னை மற்றொருவருக்கு முழுவதும் அர்ப்பணிக்கவோ மற்றொருவருக்காக சில முட்டாள்தனங்களைச் செய்யவோ இல்லை. அவனை பொறுத்தவரை அவனை பிற மக்களிடமிருந்து உயர்வாக வைத்திருந்தது இந்த பண்புதான். ஆனால் இப்போது தன் மகன் வந்த பிறகு அவனும் அவர்களைப் போல சிறுபிள்ளைத்தனமாக மற்றொருவருக்காக தன்னை இழந்து அன்பிற்காக முட்டாளாகி வருந்தி கொண்டு வருந்தி கொண்டிருந்தான். இத்தனை வயதிற்கு பிறகு அன்பின் வலிமையை அவனும் உணர்ந்து கொண்டான். அதற்காக வருத்தப்பட்டாலும் அதிலும் ஒரு ஆனந்தம் இருக்கிறது என்று கற்றுக்கொண்டான். தன் மகன் மேல் தான் வைத்திருக்கும் கண்மூடித்தனமான இந்த அன்பும் கூட வாழ்வின் மேலுள்ள பற்றுதான் என்றும் சம்சாரம்தான் என்றும் குழப்பம்தான் என்றும் அவன் புரிந்து கொண்டான். ஆனால் இது தேவையற்றதாக அவனுக்கு தோன்றவில்லை. மாறாக இதுதான் உயிர் வாழ்வதற்கே அர்த்தமாகிறது என்று அவன் நினைத்தான். இந்த அர்த்தத்திலிருந்து கிடைக்கின்ற பேரானந்தத்திற்காகத்தான் இத்தனை துன்பமும் முட்டாள்தனமும் விலையாகிறது என்று நினைத்தான்.
அவனுடைய மகனும் அவனை முட்டாளாகவே இருக்க விட்டான். தன் அன்புக்காக ஏங்க வைத்தான். தன் இச்சைகளுக்காக தினமும் அவனை அவமானப்படுத்தினான். இந்த தந்தையிடம் விலைமதிப்பானதாக வேறெதுவும் இல்லை. அவனுக்கு வேறெந்த பயமும் இல்லை. அவனுடைய தந்தை ஒரு நல்ல மனிதன், கருணையும் பக்தியும் கொண்ட மென்மையான மனிதன், துறவி. ஆனால் இதற்காக அவன் மேல் அன்பு வந்துவிடுமா என்ன? தன்னை இந்த குடிலில் சிறைப்படுத்தி தன் மேல் வீசப்படும் ஒவ்வொரு அவமானத்தையும் புன்னகையோடே எதிர்கொண்டு கோபத்தை நட்பால் அரவணைத்துக் கொண்டிருக்கும் இந்த தந்தை அவனை சலிப்படைய வைத்தான். இந்த பொறுமைதான் அந்த கிழவன் பிரயோகிக்கும் வித்தையாக இருந்தது. இதற்கு பதில் அவன் தன்னை ஓங்கி அடித்திருந்தால் கூட அவனுக்கு தன் தந்தை மேல் மதிப்பு வந்திருக்கும். ஒரு நாள் தன் மனதில் உள்ளதையெல்லாம் கொட்டி தீர்க்க இளைய சித்தார்த்தனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அவன் தந்தை அவனை போய்ச் சுள்ளி பொறுக்கிக் கொண்டு வரச் சொன்னான். அதற்கு அவன் மறுத்து அடம்பிடித்து குடிலை விட்டு நகராமல் கோபத்தில் கத்தி தரையை உதைத்து கைகளை முறுக்கிக் கொண்டு தன் மொத்த கோபத்தையும் தன் தந்தையிடம் காண்பித்தான். நீரே போய் பொறுக்கிக் கொள்ளும் உம் சுள்ளிகளை. நான் உமக்கு அடிமை அல்ல. நீர் என்னை அடிக்க மாட்டீர் என்று எனக்கு தெரியும். அதற்கு தைரியம் இருந்தால்தானே. உம் அன்பினாலும் கருணையாலும் தான் நீர் என்னை வீழ்த்த பார்க்கிறீர் என்பதும் எனக்கு தெரியும். உம்மை போலவே என்னையும் கருணையாவனாக, மென்மையானவனாக, ஞானியாக மாற்றப் பார்க்கிறீர். ஆனால் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். உம்மை வருந்த வைப்பதற்காகவே நான் ஒரு வழிப்பறி கொள்ளையனாவேன், கொலைக்காரனாவேன். உம்மை போல வாழ்வதற்கு பதில் நான் நரகத்துக்கே செல்வேன். நீர் என் தாயை புணர்ந்தவர் மட்டுமே, நீர் என் தந்தை அல்ல. உம்மை நான் வெறுக்கிறேன் என்று அவன் கத்தினான். கோபம் தலைக்கேற அவன் மேலும் பல கடுஞ்சொற்களை தன் தந்தை மேல் வீசிவிட்டு வெளியே சென்று விட்டான். இரவு வெகு நேரம் கழித்துத்தான் திரும்பினான். மகன் பிரிதல். மறுநாள் அவன் அங்கே இல்லை. அவனோடு சேர்த்து இதுவரை அந்த முதியவர்கள் பரிசல் ஓட்டி சம்பாதித்த காசுகளை சேர்த்து வைத்திருந்த கூடையையும் காணவில்லை. அவர்களின் பரிசலும் காணாமல் போயிருந்தது. நதியின் மறுகரையில் சித்தார்த்தன் பரிசலை கண்டான். சிறுவன் தப்பித்து விட்டான். முந்தைய தினம் தன் மகன் பேசிய வார்த்தைகளால் மனம் நொந்து போயிருந்த சித்தார்த்தன், நான் அவனை தொடர்ந்து செல்ல வேண்டும். இந்த காட்டுக்குள் தனியாக ஒரு சிறுவன் எப்படி செல்வான்? அவன் இறந்து போவான். வசுதேவா, நாம் ஒரு பரிசலை கட்டி நதியை கடக்க வேண்டும் என்றான்.
வசுதேவன், பரிசல் கட்டுவோம். ஆனால் அந்த சிறுவன் அக்கரையில் விட்டிருக்கும் நம் பரிசலை மீட்பதற்காக மட்டும் நாம் பரிசல் கட்டுவோம். நீ அவனை அவன் போக்கில் விட்டுவிடு. அவன் இன்னும் சிறுவன் இல்லை. அவன் என்ன செய்கிறான் என்று தெரிந்துதான் செய்கிறான். அவன் நகரத்துக்கான பாதையில் செல்கிறான். அது சரிதான். நீ செய்ய தயங்கியதை அவன் செய்துவிட்டான். அவனே அவன் பாதையை அமைத்து கொண்டு விட்டான். உன் வருத்தம் பெரிதுதான் சித்தார்த்தா. சில காலமானால் கழித்து இதை நினைத்து நீயே சிரிக்கத்தான் போகிறாய் என்றான். சித்தார்த்தன் பதில் பேசவில்லை. அதற்குள் அவன் கோடாரியை எடுத்து மூங்கில்களை வெட்டத் தொடங்கியிருந்தான். வசுதேவனும் அவனுக்கு பரிசலைச் சேர்த்து கட்டுவதற்கு உதவினான். அதன் பின் அவர்கள் நதியை கடந்து நதியின் இழுப்பில் வெகு தூரம் தள்ளியே கரையேறி அவர்களின் பழைய பரிசலை மீட்டனர். எதற்காக நீ கோடாரியை எடுத்து வந்தாய் என்று வசுதேவனை கேட்டான் சித்தார்த்தன். நம் பரிசலின் துடுப்பு தொலைந்து போயிருக்கலாம் அல்லவா என்றான் வசுதேவன். ஆனால் சித்தார்த்தனுக்கு தன் நண்பன் நினைப்பது புரிந்தது. தன்னை இவர்கள் பின்தொடரக்கூடாது என்ற எண்ணத்தில் அந்தச் சிறுவன் துடுப்பை உடைத்துப் போட்டிருக்கலாம் என்று வசுதேவன் நினைத்தான். அதே போலவே பரிசலில் துடுப்பை காணவில்லை. வசுதேவன் துடுப்பற்ற பரிசலைக் கண்டு, உன் மகன் உனக்குச் சொல்வது இன்னும் உனக்கு புரியவில்லையா? அவனை தொடர்ந்து வராதே என்கிறான் என்று சொல்வது போல சித்தார்த்தனை பார்த்தான். ஆனால் அதை வார்த்தைகளால் சொல்லவில்லை. அவன் ஒரு புதிய துடுப்பை செய்ய ஆரம்பித்தான். ஆனால் சித்தார்த்தன் அவனுக்கு விடை கொடுத்து விட்டு தன் மகனை தேடிச் சென்றான். வசுதேவன் அவனை தடுக்கவில்லை. காட்டில் நீண்ட தூரம் சுற்றித் திரிந்த பின் தேடுவது வீண் வேலை என்று சித்தார்த்தனுக்கு தோன்றியது. ஒன்று, தன் மகன் இதற்குள் வெகு தூரம் முன்னேறி நகரத்தை அடைந்திருக்க வேண்டும், அல்லது தன் கண்ணில் படாமல் வெகு கவனமாக ஒளிந்து கொண்டிருக்க வேண்டும். நினைக்க நினைக்க தன் மகனுக்கு ஒன்றும் ஆகியிருக்காது என்றும் அவனுக்கு காட்டில் ஆபத்து ஒன்றும் இல்லை என்றும் அதற்காக பயப்படவில்லை என்றும் அவனுக்கு புரிந்தது. இருந்தாலும் அவன் முகத்தை மீண்டும் ஒரே ஒரு முறை பார்க்கும் ஆவலில் தன் திருப்திக்காக அவன் நிற்காமல் நகரத்தின் எல்லை வரை ஓடினான். நகரத்தின் எல்லையில் அகண்ட சாலையில் முன்னொரு சமயம் கமலாவை முதன் முதலில் சந்தித்த தோப்பின் வாசலில் அவன் நின்றான். கடந்த காலம் அவன் நினைவில் மேலெழுந்தது. அவன் அங்கே மீண்டும் ஒரு சமணனாக அழுக்கான கோவணத்துடன் தாடியும் சடாமுடியுமாக நின்றான். நீண்ட நேரம் அவன் அந்த தோப்பின் வாசலிலேயே நின்று அதனுள்ளே பார்த்து கொண்டு கொண்டிருந்தான். அங்கே இப்போது மஞ்சள் ஆடை உடுத்திய துறவிகள் மரங்களினூடே நடந்து சென்று கொண்டிருந்தார்கள்.
மீண்டும் அமைதி. மக்களையும் தன் கடந்த காலத்தை அசைபோட்டபடியே அவன் அங்கேயே நெடுநேரம் நின்றிருந்தான். அந்த துறவிகள் நடந்த பாதைகளில் இளம் சித்தார்த்தனும் கமலாவும் நடப்பதை அவன் கண்டான். கமலா அவனுக்கு உணவளித்ததையும் அவள் தனக்கு கொடுத்த முதல் முத்தத்தையும் தன் பிராமண பெருமையினால் கொண்டிருந்த இருமாப்பையும் இந்த உலகத்தின் வாழ்க்கையை வாழத் தொடங்கியதும் அவன் காமசுவாமியையும் பணியாட்களையும் புணரும் சூதாடிகளையும் இசை கலைஞர்களையும் காப்பாற்றப்பட்டான். நீண்ட நேரம் அங்கே நின்ற பிறகு அவனுக்கு தன் முட்டாள்தனம் என்றும் இனி தன்னால் தன் மகனை தன்னோடு வைத்துக் கொள்ள முடியாது என்றும் புரிந்தது. அவன் மகன் மேல் உண்டான அன்பு ஒரு காயமாகி இருப்பதையும் அந்த காயம் கத்தியால் கீறி குணப்படுத்துவதற்காக உருவாகவில்லை என்றும் தன் உடலோடேயே பழுத்து ஆறாத வடுவாவதற்கே உருவாகியிருக்கிறது என்றும் அவன் உணர்ந்தான். அந்த காயம் அந்த நிமிடத்திலேயே வடுவாகவில்லையே என்று அவன் வருந்தினான். தன் மகனை நாடி ஓடி வந்த இடத்தில் இப்போது வெறுமை அவனை துரத்தியது. வருத்தத்தோடு அவன் அங்கே அமர்ந்து தனக்குள் ஏதோ ஒன்று மரணமடைவதையும் தனக்குள்ளிருந்து மகிழ்ச்சியெல்லாம் அப்பொழுது வடிந்து போவதையும் இலக்கற்ற ஒரு வெறுமை தன்னை பீடிப்பதையும் உணர்ந்தான். சிந்தனையில் தொலைந்து அவன் அங்கேயே காத்திருந்தான். இப்படி அமைதியான கவனத்தோடு மணிக்கணக்காக காத்திருப்பதை அவன் நதியிடமிருந்து கற்றுக் கொண்டிருக்கிறான். சாலையின் புழுதியையும் தன் இதயத் துடிப்பையும் ஆழமாக கவனித்துக் கொண்டே தனக்குள் கேட்கும் குரலுக்காக காத்திருந்தான். அவன் நினைவில் இருந்த கடந்த காலத்தின் பிம்பங்கள் கூட வடிந்து போய் வெறுமையைத் தவிர வேறொன்றையும் உணர்வதற்கில்லை என்னும் நிலை வரை அவன் காத்திருந்தான். அந்த காயத்தின் வலி மிகும்போது மௌனமாக ஓம் என்று உச்சரித்தான். அந்த ஓம் எனும் மந்திரத்தை தன்னுள் நிறையவிட்டான். தன் தலைமுடியின் மேல் தூசு படிவதைக் கூட உணராமல் நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்திருக்கும் அவனைக் கண்டு அங்கிருந்த துறவிகள் அவன் முன்னால் இரண்டு பழங்களை வைத்துச் சென்றனர். அவர்களை அவன் காணவில்லை. மயக்க நிலையில் இருந்தவனை ஒரு கரம் பற்றி எழுப்பியது. அந்த கரத்தை அவன் உடனே உணர்ந்து கொண்டு தன்னிலைக்கு வந்தான். தன்னை தொடர்ந்து வந்திருந்த வசுதேவனுக்கு அவன் சொன்னான். வசுதேவனின் சுருக்கங்களுக்கிடையே தெரிந்த புன்னகையைக் கண்டு தானும் புன்னகைத்தான். அப்பொழுது தன் முன் இருந்த பழங்களைக் கண்டு அவற்றில் ஒன்றை தான் எடுத்துக்கொண்டு ஒன்றை வசுதேவனுக்கு கொடுத்தான்.
அதன்பின் அமைதியாக அவர்கள் இருவரும் காட்டு வழியாக நடந்து பரிசல் கரையை அடைந்தனர். இருவரும் அன்று நடந்ததைப் பற்றியோ, சிறுவனைப் பற்றியோ, அவன் ஓடிவிட்டதைப் பற்றியோ, அந்த காயத்தை பற்றியோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. குடிலை அடைந்ததும் சித்தார்த்தன் தன் படுக்கைக்குச் சென்றான். சிறிது நேரம் கழித்து வசுதேவன் அவனுக்கு கொஞ்சம் தேங்காய் பாலை எடுத்து கொண்டு வந்தபோது அவன் உறங்கிவிட்டிருந்தான்.